ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து குரூப் ஃபோர் பொது அறிவு வினாக்களுக்கான விடைகள் தான் பார்க்க போகிறோம். கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையது? இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு. நெக்ஸ்ட் நூற்றி ரெண்டு. கூற்று ஏ மத்திய கல்வி அமைச்சகம், இதற்கு முன் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் எம்ஹெச்ஆர்டி நம் நாட்டின் கல்விக் கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. காரணம் ஆர் மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரைவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரியானது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. நெக்ஸ்ட் நூத்தி மூணு. கூற்று ஏ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திறனறி தேர்வு திட்டம் தொடங்கப்பட்டது. காரணம் ஆர் அரசு பள்ளி மாணவர்களை முதன்மை கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வி பயில ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கம். நெக்ஸ்ட் நூத்தி நாலு. பாலூட்டிகளில் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பின்கடவாய் பற்கள். நெக்ஸ்ட் நூத்தி அஞ்சு. கீழ்கண்டவற்றில் எந்த உணவுப் பொருள் புளோயா உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது? இதற்கான answer option D sucrose. Next நூத்தி ஆறு. கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லை? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி எலிபாண்டா குகை, மகாராஷ்டிரா. நெக்ஸ்ட் நூத்தி ஏழு. தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி. இதற்கு answer option A Moovalur Ramamirtham Ammaiyar. Next நூத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டின் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி ஜிஎஸ்டிபி அதே காலகட்டத்தில் இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி விகிதமான ஏழு புள்ளி இருபத்தி நாலுக்கு எதிராக டேஸ் பர்சன்டேஜ் வளர்ச்சி அடைந்தது.
எந்த பிரச்சனையும் இல்லாம கிடைக்குது. உனக்கு கல்யாணம் பண்றதா ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு. ஹலோ,
இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி எட்டு புள்ளி பத்தொம்போது. நெக்ஸ்ட் நூத்தி ஒன்பது. கூற்று ஏ மங்கள மாலை திட்டம் இரண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆர் அனாதை பெண்களுக்கு தகுந்த மணமகன் கிடைக்க வழிவகை செய்கிறது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். நெக்ஸ்ட் நூத்தி பத்து. திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி டார்டாரிக் அமிலம், ஆக்சாலிக் அமிலம். நெக்ஸ்ட் நூத்தி பதினொன்று. சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ரூபாய் பத்து லட்சம். நெக்ஸ்ட் நூற்றி பன்னிரெண்டு. புரட்சிகரமான நடவடிக்கைகளுக்காக ராம்பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஸ்பகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி காகோரி சதி வழக்கு.
நெக்ஸ்ட் நூற்றி பதிமூணு, ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு எது? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி குதிரை. நெக்ஸ்ட் நூற்றி பதினாலு, எக்கூற்று தவறானது? டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள். இந்த கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும். கேட்குனர் ஓய்வு நிலையிலும் ஒளி மூலம் கேட்குனரை நோக்கி நகர்கிறது. நெக்ஸ்ட் நூற்றி பதினேழு, வங்க பிரிவினையின் போது ரக்ஷாபந்தன் விழாவை பெருமளவில் மக்கள் பங்கேற்பதை தொடங்கி வைத்தவர். இதற்கு சரியான answer option D Rabindranath Tagore. Next நூற்றி பதினெட்டு, தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று கொண்ட அரசர். இதற்கு சரியான answer option A Pamban Shah. Next நூத்தி பத்தொன்பது, நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர். இதற்கு சரியான ஆன்சர் ஆன்சர் சி பகத்சிங். இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலின் ஆசிரியர். இதற்கு சரியான ஆன்சர் இதற்கு சரியான answer option C Dadabhai Naoroji. Next நூத்தி இருபத்தி ஒன்னு, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர். இதற்கு சரியான answer option D Annie Besant. Next நூத்தி இருபத்தி ரெண்டு, கீழ்கண்டவற்றை பொருத்துக. ஏ பெருமூளை புறணி, ஹைப்போதாலமஸ், சிறுமூளை, பான்ஸ். இதுக்கு சரியா பொருந்தியுள்ள ஆன்சர்ஸ் வந்து ஆப்ஷன் டி வந்து சரியான ஆன்சர். பெருமூளை புறணி உணர்வுகளை பெறுதல், ஹைப்போதாலமஸ் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல், சிறுமூளை உடல் சமநிலை, பான்ஸ் உறக்க விழிப்பு சுழற்சி. நெக்ஸ்ட் நூத்தி இருபத்தி மூணு, பின்வருவனவற்றை அவற்றின் சரியான பதிலுடன் பொருத்தவும். பேஸ்வா, சுர்னாவிஸ், நியாயதீஸ், பண்டிட் ராவ். இதற்கு சரியா பொருந்தியுள்ள ஆன்சர்ஸ் வந்து ஆப்ஷன் பி பேஸ்வா பிரதம அமைச்சர், சுர்னாவிஸ் செயலர், நியாயதீஸ் தலைமை நீதிபதி, பண்டிட் ராவ் தலைமை அர்ச்சகர். நெக்ஸ்ட் நூத்தி இருபத்தி நாலு, கித்தாலை கொண்டு ஏழுநூறு சென்டிமீட்டர் ஆரமும் இருபத்தி நான்கு மீட்டர் உயரமும் உடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரம் உருவாக்கப்படுகிறது. செவ்வக வடிவ கித்தாலின் அகலம் நான்கு மீட்டர் எனில் அதன் நீளம் காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து மீட்டர். நெக்ஸ்ட் நூத்தி இருபத்தி அஞ்சு, அடுத்த எண்ணை காண்க. ஒன்று இரண்டு ஆறு இருபத்தி நாலு நூத்தி இருபது. ஆப்ஷன் சி எழுநூத்தி இருபது. நெக்ஸ்ட் நூத்தி இருபத்தி ஆறு, அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? இதற்கு சரியான answer option A Chittaranjan Das. Next நூத்தி இருபத்தி ஏழு, தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, ராவ் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, திவான் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார்? கொடுக்கப்பட்டவர்களில் குறிக்கப்பட்டுள்ள பட்டங்களை பெற்றவர் வந்து ஆப்ஷன் ஏ இரட்டைமலை சீனிவாசன்.
நெக்ஸ்ட் நூற்றி இருபத்தி எட்டு, சரியாக பொருந்திய தொல்லுயிரினை தேர்ந்தெடுக்க. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி பிரையோபைட் நயடைட்டா. நெக்ஸ்ட் நூற்றி இருபத்தி ஒன்பது, ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்தில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள டேஸ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதன் முறையாக உருவாக்கப்பட்டது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ரிஸ்ரா. நெக்ஸ்ட் நூற்றி முப்பது, மனித மேம்பாட்டு குறியீட்டில் அதிக புள்ளிகள் பெற்ற நாடுகளை மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்துக. வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின்படி. நார்வே, சுவிட்சர்லாந்து, இந்தியா, ஆஸ்திரேலியா. இதை ஆர்டர் பண்ணால் சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஒன்று நாலு ரெண்டு மூணு. நார்வே, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து, லாஸ்ட்டாக த்ரீல இந்தியா. நெக்ஸ்ட் நூற்றி முப்பத்தி ஒன்று, பின்வரும் கூற்றுகளில் தீரன் சின்னமலை பற்றி சரியான கூற்று எது? தீரன் சின்னமலை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர் ஆவார். இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர் ஆவார். ஆயிரத்தி எண்ணூறிலிருந்து அவர் தூக்கிலிடப்பட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து ஜூலை முப்பத்தொன்று வரை பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போராடினார். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மட்டும் இரண்டு மட்டும். தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர் ஆவார். இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர் ஆவார். இது ஆன்சர். நெக்ஸ்ட் நூற்றி முப்பத்தி ரெண்டு, இரு எண்களின் மீபேவா பதினொன்று மற்றும் அவற்றின் மீச்சிமா அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஓர் எண் எழுபத்தி ஏழு எனில் மற்றொரு எண் என்ன? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி தொண்ணூற்றி ஒன்பது. நெக்ஸ்ட் நூற்றி முப்பத்தி மூணு, வியாபாரி ஒருவர் இரண்டு வகைகளான எண்ணெய்களை முறையே நூற்றி இருபது லிட்டர், நூற்றி எண்பது லிட்டர் என இரு கலன்களில் வைத்துள்ளார். சம அளவு கொண்ட கலனில் அந்த இரண்டு எண்ணெய்களை நிரப்பி விற்க விரும்பினார். கலன் கொள்ளும் அதிகபட்ச கொள்ளளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அறுபது லிட்டர். நெக்ஸ்ட் நூத்தி முப்பத்தி நாலு, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. கேனிமீட், டைட்டன், நெப்டியூன், ட்ரைட்ரான். இவை சரியாக பொருந்தியுள்ள ஆன்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நாலு மூணு ரெண்டு ஒன்னு. கேனிமீட் சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய நிலவு, டைட்டன் சூரிய மண்டலத்தின் மேகங்களுடன் கூடிய நிலவு, நெப்டியூன் பச்சை நிற விண்மீன் போன்ற தோற்றம், ட்ரைட்ரான் வந்து அதன் கோளில் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும். நெக்ஸ்ட் நூத்தி முப்பத்தஞ்சு, கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? ஆப்ஷன் சி பஞ்சாப் மற்றும் ஹரியானா. நெக்ஸ்ட் நூத்தி முப்பத்தி ஆறு, அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகின்றார்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பொய்யா விளக்கு. திருக்குறள் அடியில அந்த வேர்டு வரும். நெக்ஸ்ட் நூத்தி முப்பத்தி ஏழு, சரியான இணைகளை தேர்ந்தெடு. Phenolphthalein, methyl orange.
சிவப்பு லிட்மஸ் தாள், நீல லிட்மஸ் தாள் சரியா பொருந்திருக்கிற ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூன்று சரியானது. பெனாப்தலின் அமில ஊடகத்தில் நிறமற்றது, கார ஊடகத்தில் சிவப்பு நிறத்தை உருவாக்கும். சிவப்பு லிட்மஸ் தாள் கார ஊடகத்தில் நீல நிறமாக மாறும். நெக்ஸ்ட் நூத்தி முப்பத்தி எட்டு, six to y equal to two is to one எனில் x square minus y square is to x square plus y square என்பது. இதற்கு சரியான answer option D three is to five. Next நூற்றி முப்பத்தி ஒன்பது, குமரன் இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி ரூபாய் இருபத்தைந்தை சேமித்தார் எனில் ரெயின் கோட்டின் அசல் விலை என்ன? டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல வாங்கினா இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ரூபாய் நூத்தி இருபத்தஞ்சு. நெக்ஸ்ட் நூத்தி நாற்பது, அரசமைப்பு சட்டத்தின்படி மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை பொருத்துக. பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் வந்து ஆர்டரா இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஃபர்ஸ்ட் கிராம பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் இடைநிலை பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் மாவட்ட பஞ்சாயத்து. நெக்ஸ்ட் நூத்தி நாற்பத்தி ஒன்னு, தொழிலான் அதாவது ஒர்க்கர் என்ற பத்திரிகையை வெளியிட்டவர் யார்? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மா சிங்காரவேலர். நெக்ஸ்ட் நூத்தி நாற்பத்தி ரெண்டு, இரு எண்களின் மீச்சிமானது மீபேக்காவின் ஆறு மடங்காகும். மீபேக்கா பனிரெண்டு மற்றும் ஓர் எண் முப்பத்தி ஆறு எனில் மற்றொரு எண்ணை காண்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருபத்தி நான்கு. நெக்ஸ்ட் நூத்தி நாற்பத்தி மூணு, அசல் தொகை ரூபாய் பத்தாயிரம் ஆனது பதினஞ்சு பர்சன்ட் ஆண்டு வட்டியில் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே வித்தியாசம் காண்க. டிஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க. இதற்கு ஆன்சர் ஆப்ஷன் சி எழுநூத்தி எட்டு புள்ளி எழுபத்தஞ்சு. நெக்ஸ்ட் நூத்தி நாற்பத்தி நாலு, ஒருவர் ரூபாய் இரண்டாயிரத்தை ஆறு பர்சன்ட் தனி வட்டிக்கு கடன் வாங்குகிறார். ஓராண்டு முடிவில் ரூபாய் ஆயிரத்தை திருப்பி செலுத்துகிறார் எனில் அவர் அக்கடனை இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும்? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ரூபாய் ஆயிரத்தி நூற்றி எண்பது. நெக்ஸ்ட் நூத்தி நாற்பத்தஞ்சு, நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நகராட்சி ஆணையர். நெக்ஸ்ட் நூத்தி நாற்பத்தி ஆறு, வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியது யார் சொன்னது அப்படின்னா இதற்கான answer option C Martin Luther King. Next நூத்தி நாற்பத்தி ஏழு, எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி நான்கு. நெக்ஸ்ட் நூத்தி நாற்பத்தி எட்டு, மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டேஸ் ஆகும். மனித உரிமை கொண்டாடப்படுற நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டிசம்பர் பத்து. நெக்ஸ்ட் நூத்தி நாற்பத்தி ஒன்பது, ஒருவர் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தை ஐந்து பர்சன்ட் கூட்டு வட்டி விகிதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக அவர் எவ்வளவு பெறுவார்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ரூபாய் பதிமூணாயிரத்தி இருநூத்தி முப்பது. நெக்ஸ்ட் நூத்தி ஐம்பது, ஏ ஈக்குவல் டு ஒன்று, பி ஈக்குவல் டு ரெண்டு, C equal to three, Z equal twenty six என கொண்டால் ஹெச்சிஎஃப் இன் மீச்சிமா எதற்கு சமம் இல்லை? இதற்கான answer option C A plus C plus H. Next நூற்றி ஐம்பத்தி ஒன்று, மதிப்பு காண்க. Root five root five root five. இந்த ஃபார்முலா கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்ஷன் டி Five raise power one வந்து ஆன்சர். நெக்ஸ்ட் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. கூற்று ஏ, அரசமைப்பின் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிலிருந்து மத்திய பட்டியலுக்கு நாடாளுமன்றத்தால் மாற்ற முடியும். கூற்று ஆர், தேசிய நலன் கருதி நாடாளுமன்றம் இம்மாற்றத்தை செய்யலாம். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட் நூற்றி ஐம்பத்தி மூணு. அண்மையில் தாவரங்களில் ஏற்படுத்தும் பூஞ்சையானது மனிதர்களை தாக்கி நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணமான பூஞ்சை எது? இதற்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கான்ட்ரோஸ்டீரியம் பர்பூரியம். நெக்ஸ்ட் நூற்றி ஐம்பத்தி நாலு. விஜயநகர பேரரசில் அறிமுகமான நாணயம் பகோடா எனப்பட்டது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தங்கம். நெக்ஸ்ட் நூற்றி ஐம்பத்தஞ்சு. கீழ்கண்ட கூற்றில் வ உ சிதம்பரம் பிள்ளையை பற்றிய சரியான வாக்கியங்கள் எவை? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் நான்கு மட்டும். இவர் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்பட்டார். வழக்கறிஞர் ஆவார். நெக்ஸ்ட் நூற்றி ஐம்பத்தி ஆறு. ரமீலா கூறுகையில், எனது மாமனாரான ராமநாதனின் ஒரே மகனான ராமன் ராகவியின் தந்தை. ரமணி ராகவியின் சகோதரி என்றால் ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவு? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பேத்தி. நெக்ஸ்ட் நூற்றி ஐம்பத்தி ஏழு. மூன்று ஆண்கள் மற்றும் நான்கு பெண்கள் ஏழு நாட்களில் ரூபாய் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது சம்பாதிக்கின்றனர். பதினோரு ஆண்கள் மற்றும் பதிமூணு பெண்கள் சேர்ந்து எட்டு நாட்களில் ரூபாய் பதினஞ்சாயிரத்தி நாற்பது ரூபாய் சம்பாதிக்கின்றனர். எனில் ஏழு ஆண்கள் மற்றும் ஒன்பது பெண்கள் சேர்ந்து எவ்வளவு நாட்களில் ரூபாய் இரண்டாயிரத்தி நாலு சம்பாதிப்பார்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பத்து நாட்கள். நெக்ஸ்ட் நூற்றி ஐம்பத்தி எட்டு. சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் நோக்கம். இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பொதுக்கல்வியுடன் ஆசிரியர் கல்வியை இணைப்பது. நெக்ஸ்ட் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? இதற்கு சரியான answer option A Shashi Tharoor. Next நூற்றி அறுபது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை காலவரிசைப்படி எழுதுக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பல்வந்த்ராய் மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு, ஜி வி கே ராவ் குழு, எல் எம் சிங்வி குழு. நெக்ஸ்ட் நூற்றி அறுபத்தி ஒன்று. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுகளுக்கான வரவு செலவு மதிப்பீட்டில் ரூபாய் எவ்வளவு கோடிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மூவாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு புள்ளி எண்பத்தைந்து கோடிகள். நெக்ஸ்ட் நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஒரு அரைக்கோளத்தில் காணப்படும் மீப்பெரு வட்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று. நெக்ஸ்ட் நூற்றி அறுபத்தி மூணு. உயரம் நான்கு மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு ஐநூறு சதுர மீட்டர் கொண்ட ஒரு உருளையின் கன அளவை காண்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டாயிரம் மீட்டர் கியூப். நெக்ஸ்ட் நூற்றி அறுபத்தி நாலு. பின்வருவனவற்றில் எந்த மாநிலம் சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்டுள்ளது? கூகுளில் சர்ச் பண்ணும்போது உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம் தான் ஆன்சர் காட்டுது. இதில் அந்த ஆப்ஷன் இல்லை. நெக்ஸ்ட் நூற்றி அறுபத்தஞ்சு. எந்த நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாற்பத்தொன்பதாவது ஜி செவன் உச்சி மாநாடு நடைபெற்றது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஜப்பான்.
நெக்ஸ்ட் நூற்றி அறுபத்தி ஆறு, அசோகர் கல்வெட்டில் குறிப்பிடப்படும் சத்தியபுத்தர். இதற்கான answer option A Athiyaman. Next நூற்றி அறுபத்தி ஏழு நெக்ஸ்ட் நூற்றி அறுபத்தி ஏழு நெய்யால் எரிநுதுப்பேம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேம் எனல் என்னும் குறளில் நுதுப்பேம் என்பதன் பொருள் என்ன? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அவித்தல். நெக்ஸ்ட் நூற்றி அறுபத்தி எட்டு, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஜனவரி ஒன்பது. நெக்ஸ்ட் நூற்றி அறுபத்தி ஒன்பது, யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? இதற்கு சரியான answer option A doctor B R Ambedkar. Next நூற்றி எழுபது, கயல் ஐந்து டசன் முட்டைகளை வாங்கினார். அதில் நாற்பத்தஞ்சு முட்டைகள் நல்ல முட்டைகள் எனில் கெட்டுவிட்ட முட்டைகளின் சதவீதத்தை காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தஞ்சு சதவீதம். நெக்ஸ்ட் நூற்றி எழுபத்தி ஒன்று, சண்டே ஈக்குவல் டு இரண்டு, Tuesday equal to three, Thursday equal to இரண்டு எனில் மண்டேவின் மதிப்பு என்ன? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு. நெக்ஸ்ட் நூற்றி எழுபத்தி ரெண்டு, மதம் மற்றும் வழிபாட்டு தலங்களை பொறுத்துக. சமணம், ஜூடாயிசம், புத்த மதம், ஜொராஸ்டீரியம். இதற்கு சரியான answer option D three one four two. Next நூற்றி எழுபத்தி மூணு நெக்ஸ்ட் நூற்றி எழுபத்தி மூணு, கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி சரியான கூற்று எது? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூன்று மட்டும். நெக்ஸ்ட் நூற்றி எழுபத்தி நாலு, வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவாரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்தவர் யார்? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. நெக்ஸ்ட் நூற்றி எழுபத்தஞ்சு, ஞானம் கருதிலும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும்? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி காலமும் இடமும். நெக்ஸ்ட் நூற்றி எழுபத்தி ஆறு, three x plus four y is to four x plus six y equal to twenty two is to thirty two எனில் எக்ஸ் is to Y என்பது. இதற்கு சரியான answer option A one is to two. Next நூற்றி எழுபத்தி ஏழு, ஏ மற்றும் பி என்னும் இரு எண்கள் எம் is to என் என்னும் விகிதத்தில் அமைந்துள்ளன எனில் ஏ மற்றும் பியின் மீ போமா எது? இதற்கு சரியான answer option D A B. Next நூற்றி எழுபத்தி எட்டு, சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடு. இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் தொடங்கப்பட்டது. இந்திய அரசாங்கம் பதினாறு உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும். நெக்ஸ்ட் நூற்றி எழுபத்தி ஒன்பது, கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன? இதற்கு சரியான answer option C cuneiform. Next நூற்றி எண்பது, கீழ்காணும் கூற்றுகளில் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை பற்றிய சரியான கூற்றை கண்டறிக. சட்டப்பிரிவு முப்பத்தி ஆறில் இருந்து ஐம்பத்தொன்று வரை அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் பற்றி கூறியுள்ளது. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இதனை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என விவாரிக்கிறார். இந்த கொள்கையை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு மட்டும்.
நெக்ஸ்ட் நூற்றி எண்பத்தி ஒன்று, விக்னேஷ் இரண்டு ஆண்டுகளுக்கு நான்கு சதவீத வட்டி விகிதத்தில் ரூபாய் பத்தாயிரத்தை கடனாக பெற்றார். இந்த பணத்தை சஞ்சயிடம் இரண்டு ஆண்டுகளுக்கு ஆறு சதவீத வட்டி விகிதத்தில் கடனாக கொடுத்தார். இந்த பரிமாற்றத்தில் அவருக்கு கிடைத்த ஓராண்டின் லாபம் என்ன? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருநூறு. நெக்ஸ்ட் நூற்றி எண்பத்தி ரெண்டு, ஏழு மற்றும் பதிமூணு ஆகிய எண்களின் மீப்போவா மற்றும் மீச்சிமாவின் விகிதத்தை காண்க. இதற்கான சரியான answer option A one is to தொண்ணூத்தொன்று. நெக்ஸ்ட் நூற்றி எண்பத்தி மூணு, பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் எதன் வழி அவற்றை வேறுபடுத்துகிறார்? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொழில். நூற்றி எண்பத்தி நாலு, அக்சாய் சீன் மற்றும் சீனாவிற்கிடையே சர்ச்சைக்குரிய பகுதியாக உள்ளது. இதற்கு சரியான answer option B India. Next நூற்றி எண்பத்தஞ்சு, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று மற்றும் காரணம் வகை. கூற்று ஏ, இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் இரண்டாயிரத்தி பதினாலில் அறிமுகமானது. காரணம் ஆர், இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பது மற்றும் நாட்டிற்கான முதலீடுகளை அதிகரிப்பதுமே ஆகும். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். நெக்ஸ்ட் நூத்தி எண்பத்தி ஆறு, எந்த தொழிற்கொள்கையானது இந்தியாவில் எம்ஆர்டிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது சட்டத்தை ஒழித்தது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டின் தொழிற்கொள்கை. நெக்ஸ்ட் நூத்தி எண்பத்தி ஏழு, உழவன் கடன் அட்டை கேசிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் யாரால் தொடங்கப்பட்டது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நபார்டு வங்கி. நெக்ஸ்ட் நூத்தி எண்பத்தி எட்டு, தமிழ்நாட்டின் இரத்த சோகை முக்த் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி பதினெட்டு. நெக்ஸ்ட் நூத்தி எண்பத்தி ஒன்பது, ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதியுதவியுடன் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக்க காலம் எத்தனை ஆண்டுகள் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழு. நெக்ஸ்ட் நூத்தி தொண்ணூறு, இந்தியா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கடைபிடித்தது? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ திணை வகைகள். நெக்ஸ்ட் நூத்தி தொண்ணூத்தி ஒன்று, ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு முப்பது மாம்பழங்கள் வீதம் மூன்று மூட்டைகள் எடுத்து செல்கிறான். ஒவ்வொரு சுங்கச்சாவடியை தாண்டும் பொழுதும் மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தர வேண்டும். முப்பது சுங்கச்சாவடிகளை தாண்டும் பொழுது அவனிடம் எத்தனை மாம்பழங்கள் மீதம் இருக்கும்? இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இருபத்தைந்து. நெக்ஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தி நாலு மீட்டர் நீளம், பதினெட்டு மீட்டர் அகலம் மற்றும் பதினாறு மீட்டர் உயரம் உள்ள ஒரு அறையினுள் வைக்க முடிந்த மிகப்பெரிய கம்பியின் நீளம் என்ன? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி முப்பத்தி நாலு மீட்டர். நெக்ஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி மூணு, தண்டவாளங்களில் யானை விபத்தை தடுக்க இந்திய ரயில்வே டேஸ் என்ற அதிநவீன ஏஐ தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்கான answer option C Gajraj Suraksha. Next நூற்றி தொண்ணூற்றி நாலு, தவறான இணையை கண்டுபிடி. வேளாண் வருமான வரி, நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீதான வரி, மின்சார நுகர்வு அல்லது விற்பனைக்கான வரி, நில வருவாய், தவறானது ஒன்று வந்து எதுனா மூன்று மற்றும் நாலு. அதனால ஆப்ஷன் சி வந்து சரியான ஆன்சர், மூன்று மற்றும் நான்கு. நூற்றி தொண்ணூத்தஞ்சு, நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யார்? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, துணைத் தலைவர். நெக்ஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஆறு, one cube plus two cube plus three cube plus plus k cube equal to எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் எனில் one plus two plus three plus plus கேயின் மதிப்பு காண்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, இரநூத்தி எழுபது. நெக்ஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஏழு, இரண்டு மூன்று ஐந்து ஒன்பது எக்ஸ் முப்பத்தி மூணு ஒய் என்ற தொடரில் எக்ஸ் பிளஸ் ஒய்யின் மதிப்பு என்ன? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி, எழுபத்தி ரெண்டு. ஏசிபிஒய்சிஎக்ஸ் ஒய்பிஜிஏ என்றவாறு எழுதும்போது ஆங்கில உயிரெழுத்திற்கு இடதுபுறம் அருகில் வரக்கூடிய உயிரெழுத்து அல்லாத எழுத்துக்கள் எத்தனை? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒன்பது. நெக்ஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, கூற்று ஏ, பொருளாதாரத்தில் பொதுவான மந்தநிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. காரணம் ஆர், இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும் மற்றும் உலகின் முதலிடத்தில் உள்ளது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. Next last two hundred, தமிழக அரசு டஸ் ஆம் தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, பதினஞ்சு ஜூலை.